தமிழ் கும்மி. அடுத்து என்னது? தமிழ் கும்மி. இந்த கவிதை பேழையில நம்ம பார்க்கக்கூடியது இந்த பாடத்துக்கு தமிழ் தமிழ் கும்மிங்கிற பாடத்துக்கு நுழையிறதுக்கு முன்னாடி அவங்க கொடுத்துருக்க அந்த கட்டத்துக்குள்ள பார்க்கணும். நான் ஏன் ஒரு கட்டம் கூட விடாம உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன்னு சொல்லுங்க. ஒரு பாயிண்ட்ஸ் கூட நீங்க மிஸ் பண்ணக்கூடாது, ஒரு சின்ன பாயிண்ட் கூட மிஸ் பண்ணக்கூடாது. அப்பதான் உங்களால ஜெயிக்க முடியும். T N P S C, T N TET, P G T R B, U G, P G, அதுக்கப்புறம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ட். டீச்சர்ஸில் பிஎட்டு, டிடிஎட்டு, எம்எட்டு யாராக இருந்தாலும் டீச்சிங் எப்படி நடத்தணுங்கிறதையும் நம்மளால நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். லெசன் பிளான்ஸும் பப்ளிஷ் ஆகும். ஓகே பாருங்க. கூட்டமாக கூடி கும்மி அடித்து பாடி ஆடுவது மகிழ்ச்சியான அனுபவம். கும்மியில் தமிழை போற்றி பாடி ஆடுவது பெரும் மகிழ்ச்சியை தரும். வாருங்கள், தமிழின் பெருமையை வாயார பேசலாம், காதார கேட்கலாம், இசையோடு பாடலாம், கும்மி கொட்டி ஆடலாம். இப்ப நிறைய பாட்டு கூட வந்திருக்கு நம்மளுக்கு. இப்ப ஒரு படத்துல கூட கும்மியடி பெண்ணை கும்மியடி அப்படின்னு சொல்லி பாட்டு பாடுவாங்க. இந்த மாதிரி நம்ம பாரதியார், பாரதிதாசன் பாடல்கள் வந்து திரையுலகத்துல வந்து ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்துச்சுங்க. அதே மாதிரி இதுல இருந்து தான் ஒரு ஒரு பாட்டு எழுதணும்னா இந்த மாதிரி பாரதியார், பாரதிதாசன் அவங்களோட புக்ஸ் எல்லாம் படிச்சிருப்பாங்க எழுதுறவங்க. ஸோ அப்ப இந்த மாதிரி எழுதுனா இந்த மாதிரி ரசனைகள் இருக்கு, அப்ப நம்ம இந்த மாதிரி எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவாங்க. அதே மாதிரி இந்த கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி அப்படிங்கிற இந்த வார்த்தை நிறைய சினி பிலிம்ஸ்லாம் வந்திருக்கு பாடல். இப்ப அதே மாதிரி இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த தமிழ் கும்மி அப்படிங்கிற பாடத்துக்கு நுழையிறதுக்கு முன்னாடி சொன்ன கருத்து என்னன்னா, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரே இடத்துல கும்மி கொட்டும் போது வர்ற ஆனந்தம் பெரிய ஆனந்தம். அதை விட பேரானந்தம் நம்ம தமிழ்ல வந்து பாடி வந்து கும்மி கொட்டுறோம், அது அதை விட பேரானந்தம். அதனால நம்ம தமிழோட பெருமையை பேசியே நம்ம கும்மி கொட்டுவோம், அது இன்னும் பேரானந்தமா இருக்கும். அதை நம்ம காதாலும் கேட்கலாம், இசையோடையும் பாடலாம், வாங்க கும்மி கொட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்ப கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி நிலம் அப்படின்னு போட்டிருக்காரு. அடுத்த தொடர்ச்சி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி, ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு உற்றெனும் நூல் பல கொண்டதுவாம் பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்துக்கும் முற்றும் அழியாமல் முற்றும் அழியாமல் நிலை நின்றுவதுமாம்.
அடுத்து பொய் அகற்றும் உள்ள பூட்டிருக்கும், அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும், உயிர்மெய் உயிர்மெய்ப்பு கட்டும் அறமேன்மை கிட்டும், இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். இப்ப வந்து இந்த தமிழ் கும்மி அப்படிங்கிற இந்த பாடலை, தமிழ் கும்மி அப்படிங்கிற இந்த பாடலை எழுதினவர் யாரு யாரு யாருன்னு கேட்கலாம். உங்களுக்கு ஆப்ஷன் என்ன கொடுப்பாங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், வாணிதாசன், அதுக்கப்புறம் பெருஞ்சித்திரனார் கொடுப்பாங்க. இப்ப நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், விடை கொஞ்சம் கெஸ் பண்ணியிருப்பீங்க. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி அப்படிங்கிற இந்த பாடலை எழுதினவர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். ஆஹ் இந்த குழந்தைங்களாம் எப்படி வந்து ஆஹ் கும்மி கொட்டுறாங்களோ அதே மாதிரி நம்மளுமே கும்மி கொட்டி எல்லாரும் மக்கள் எல்லாரும் ஒரே இடத்துல கூடி நம்மளுக்கு பிடித்த விஷயத்த கும்மி கொட்டி நம்ம செஞ்சோம்னா உண்மையிலேயே அது வந்து நம்மளுக்கு பெரும் மகிழ்ச்சியை தருங்க. அதே தான் இந்த தமிழ் கும்மியில சொல்லியிருக்காங்க. தமிழோட பெருமையும் அண்ட் அதோட சிறப்பையும் நம்ம சொல்லி வாயார பாடி காதார கேட்டு இனிமையா இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய தாய்மொழியில நம்ம பாடும்போது இன்னமும் நம்மளுக்கு நல்ல ஒரு ஆனந்தமா இருக்கும், ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்கும், ஒரு மோட்டிவேஷனா இருக்குங்க. ஆஹ் நிறைய விஷயங்களை மக்கள் ஒண்ணு கூடும்போது நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப அந்த வாய்ப்புகள் கம்மியா இருந்தாலும் இனிமே வர்ற காலகட்டத்துல நம்மளால முடியும்னு நம்புவோம். இப்ப பாருங்க, தமிழ் கும்மி அப்படிங்கிற எழுதினவர் யாரு? பெருஞ்சித்திரனார். எழுதிக்கோங்க, தமிழ் கும்மி அப்படிங்கிற பாடலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி என்ற பாடலை எழுதியவர் யாரு? பெருஞ்சித்திரனார். அடுத்து சொல்லும் பொருளும் அப்படிங்கிற தலைப்பை நம்ம கவனிக்கலாம். நோட்ஸ் எடுக்க ஆரம்பிங்க. ஆழி பெருக்கு, ஆழி பெருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? கடல் கோள். ஆழி பெருக்கு அப்படின்னா என்னது? கடல் கோள். அடுத்து மேதினி, மேதினா என்னது? உலகம். மேதினா என்னது? உலகம். அடுத்து ஊழி, ஊழினா என்னது? நீண்டதொரு காலப்பகுதி. ஊழினா என்னது? நீண்டதொரு காலப்பகுதி. உள்ள பூட்டு, உள்ள பூட்டுனா என்னது? சில பேர் வந்து மனசுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க, அதான் உள்ள பூட்டுங்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே சீக்கிரட்டா வச்சுக்கிறது ரகசியம். ஆஹ் இன்னொன்னு என்ன சொல்லுவோம்னா, உள்ள பூட்டுனா நம்ம கண்ட்ரோலா இருக்கிறதுங்கிற மாதிரி, அதாவது அறிய விரும்பாமை, எனக்கு தேவையில்லை, கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ அந்த நம்ம மனசை வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணி நம்மளே வச்சுக்கிருவோம் ஒரு சில விஷயங்கள்ல. இந்த விஷயங்கள்லாம் எனக்கு தேவையில்லைப்பா, இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிற விரும்பல அப்பனா நம்ம மனசை பூட்டுறோம்ல, அதான் உள்ள பூட்டு, அறிய விரும்பாமை. ஆழி பெருக்கு அப்படின்னு நான் சொன்னேன்ல, அதுனா கடல் கோள். இப்ப வந்து முத முதல்ல நம்மளுக்குள்ள தோன்றிய அந்த லெமூரியா கண்டம் அப்படின்னு ஒரு கண்டம் இருக்கு. ஸோ அது வந்து தம் கடல் கோளால அழிந்துருச்சு. அது மட்டும் இல்ல, நிறைய நகரங்கள் கடல் கோளால அழிந்திருக்கு. அழிந்து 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 மாறி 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 இன்னைக்கு இருக்கிற உலகம் தான் நம்மளுக்கு தக்க நிலையில இருக்கு. இது இன்னுமே நிறைய இடங்கள்ல அழிந்து கொண்டேதான் இருக்கிறது.
அப்ப கடல் கோளாலும் இப்ப வந்து நெருப்பு, பூகம்பம் இந்த மாதிரி அழியுது. ஆனா முதல்ல கடல் கோள் தான் அதிகமா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. இப்ப ஆழி பெருக்குன்னா அதுதான். மேதினி அப்படின்னா தெரியும் உங்களுக்கு, உலகம். உலகத்தை நம்ம வந்து எப்பயுமே மேதினின்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி. ரொம்ப நாளா ஒன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சுங்கிறோம்ல, அதான் நீண்டதொரு காலப்பகுதி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்த பாடலின் பொருள், இளம் பெண்களை தமிழின் புகழ் எட்டு திசைகளிலும் பரவிடும் வகையில் கைகளை கொட்டி கும்மி அடிப்போம். பல நூறு ஆண்டுகளை கண்டது தமிழ் மொழி. அறிவு ஊற்றாகிய நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி. பெரும் கடல் சீற்றங்களை கால மாற்றங்கள் ஆகிய எல்லாவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இளம் பெண்களே கும்மி அடிக்கிறவங்க பொதுவாகவே நல்லா இளம் பெண்களா தான் இருப்பாங்க. ஸோ நம்மளாம் வந்து போய் கும்மி அடிப்போம் ஆஹ் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஆஹ் இளம் பெண்கள் இது பசங்க எல்லாருமே கும்மி அடிக்கிறது வந்து எல்லாத்துக்குமே பொதுவானதுதான். முக்கியமா பெண்கள் வந்து நிறைய இடத்துல அடிப்பாங்க. அவங்க அடிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, எல்லா எட்டு திசையிலையும் வந்து நீங்க கேட்குற மாதிரி கும்மி அடிங்க. அதே மாதிரி நம்ம தமிழோட பெருமையை சொல்லி கும்மி அடிங்க. பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே தோன்றிய மூத்த மொழி நம்மளுடைய தமிழ் மொழி தான். நம்ம தமிழ் மொழி வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, எத்தனை கடற்கோள் வந்தாலும், எத்தனை வருடங்கள் ஆனாலும், பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் ஆனாலும் சரி, லட்சக்கணக்கான வருடங்கள் ஆனாலும் சரி, கோடிக்கணக்கான வருடங்கள் ஆனாலும் சரி, நம்ம தமிழ் மொழி வந்து எதாலையுமே எந்த சீற்றத்தாலையும் அழியாம இன்னைக்கு வரைக்கும் நிலைத்திருக்கக்கூடிய மொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பொய்யை அகற்றும் மொழி தமிழ். அது மனத்தின் அறியாமையை நீக்கும் மொழி. அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்கள் நிறைந்த மொழி. உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் மொழி. உயர்ந்த அறத்தை தரும் மொழி. இந்த உலகம் சிறந்த வாழ்வதற்காக வழிகளை காட்டும் தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி தமிழ் மொழியோட பெருமையை வந்து சொல்லியிருக்காங்க. வாங்க இதுல உள்ள நூல் வெளியை நம்ம பார்த்துடலாம். நூல்வெளி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இத எழுதுனவங்க நூற்குறிப்பு அப்படின்னு வச்சுக்கோங்க. பிளஸ் வந்து ஆசிரியர் குறிப்பையும் இதுல சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே வந்து ஆஹ் இவங்க கொடுத்துருக்க ரெண்டுமே இது ரெண்டுமே வந்து கவர் ஆகும். சரியா? இப்ப இப்ப நம்ம பார்த்தோம்ல இந்த பாட்டு கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இது தமிழ் கும்மி அப்படிங்கிற தலைப்புலதான் இருக்கு. ஆனா இது வந்து எந்த நூல்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா எழுதிக்கோங்க, கனிச்சாறு.
நூலோட பெயர் பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குன்னு, கனிச்சாறுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த இடத்துல வந்து நீங்க என்ன மாதிரி குறிப்பிடணும்னா, கனிச்சாறு அப்படிங்கிற நூல்ல இருந்து தமிழ் கும்மி அப்படிங்கிற பாடல் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த நூல் கனிச்சாறு அப்படிங்கிற நூல் எத்தனை தொகுதியா இருக்குன்னு கேட்டாங்கன்னா எட்டு தொகுதி. எத்தனை தொகுதி? எட்டு தொகுதி. பாருங்க, எட்டு தொகுதின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தமிழ் உணர்வு நிறைந்த பாடல் தொகுப்பு. அதாவது தமிழ் உணர்வுகள் நிறைந்த பாடலோட தொகுப்பு தான் இந்த கனிச்சாறு. சரியா? இப்ப வாங்க தமிழ் கும்மியோட நூல்வெளி பார்த்துடலாம். ஆஹ் நூல் நூல் குறிப்பு. பெருஞ்சித்திரனார் அப்படிங்கிறவர் தான் இந்த தா இந்த தமிழ் கும்மி அப்படிங்கிற பாடலை எழுதினவர். ஆஹ் கனிச்சாறு அப்படிங்கிற நூலை எழுதியிருக்கார். சரியா? இப்ப வந்து இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மாணிக்கம். பெருஞ்சித்திரனோட இயற்பெயர் என்ன? மாணிக்கம். இவர் பாவலரேறு, இவர் பாவலரேறு அப்படிங்கிற சிறப்பு பெயரால் வந்து அழைக்கப்பட்டிருக்காரு. பாவலரேறு அப்படிங்கிற சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர் பெருஞ்சித்திரனார். அடுத்து வந்து கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் முதலான நூல்களை இயற்றியுள்ளார். முதலான நூல்களை இயற்றியுள்ளார். தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களையும் எழுதியுள்ளார். நோட் எடுத்துக்கிட்டீங்களா? அதுல எழுதிக்கோங்க. கனிச்சாறு, கனிச்சாறு, கொய்யாக்கனி, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, பாவிய கொத்து, நூறு ஆசிரியம், நூறு ஆசிரியம் போன்ற நூலை வந்து இயற்றிருக்காரு. யாரு? இவர் தான். இந்த போட்டோல இருக்குல்ல, போட்டோல இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து பெருஞ்சித்திரனார். சரியா? இவர் தான் இயற்றிருக்கார். இவருடைய சிறப்பு பெயர் என்னன்னு சொன்ன பாவலரேறு. இவருடைய இயற்பெயர் என்ன? மாணிக்கம். இதை எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டீங்களா? அடுத்து தென்மொழி. அடுத்து பாருங்க, தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம், இந்த மூணு இதழை நடத்துனது இவர் தான். இன்னொருக்கா சொல்றேன், தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் போன்ற இதழ்களை நடத்தியவர் இவர்தான் பெருஞ்சித்திரனார். அடுத்து தனி தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய ஒரு பாவலர். சரியா? கனிச்சாறு அப்படிங்கிற நூல்ல தான் தமிழ் கும்மிங்கிற பாடல் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லிட்டேன், எழுதிக்கோங்க. அது கனிச்சாறு எத்தனை தொகுதியா இருக்கு? எட்டு தொகுதியா இருக்கு. தமிழ் உணர்வு நிறைந்த பாடல் தான் இந்த கனிச்சாறுங்கிற நூல். சரியா? அடுத்து கற்பவை கற்றபின்.
தமிழ் கும்மிங்கிற பாடலை நீங்க இசையோட பாடி மகிழுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கவிதைகளோட அடிகளை படித்து மகிழுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்கலாம். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. இப்ப தமிழை வந்து வாழ்த்துற மாதிரி நம்ம வாணிதாசன் ஒரு பாடல் எழுதியிருக்காரு. வானம் தோன்றுன முதல்ல வானம், காற்று, மழை, நீர், ஆஹ் மலைகள், மண்ணு, ஊன், உயிர், உணர்வு, ஒளி, அப்புறம் வெளிச்சம் தர்ற ஒளி, கேட்கிற ஒளி, அதுக்கடுத்து வாழ்ந்த முதல்ல இருந்தே அந்நாள்ல இருந்தே இன்னைக்கு வரைக்கும் நீ எப்படி இருக்க? தேன் மாதிரி இருக்க. யார் முன்னாடி? மக்கள் நாவுல. எதுல இருக்கம்மா? மக்கள் நாவுல தேன் மாதிரி இருக்கான் அப்படிங்கிற செந்தமிழே அப்படின்னு சொல்லிட்டு வர்ணிச்சிருக்காரு. வாழ்த்துறதுல வாழ்த்துற ஒரு பாடலே வர்ணித்த ஒரு வாழ்த்து பாடல் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காரு நம்ம வாணிதாசன். இந்த பாடலை எழுதியவர் யார்? வாணிதாசன். ஆஹ் இந்த பாடலை வந்து நீங்க குறிப்பு எடுத்துக்கோங்க. வான் தோன்றி வழி தோன்றி அப்படிங்கிற பாடலை எழுதினவர் யாரு? வாணிதாசன். ஒரு நிமிஷம் நீங்க நிப்பாட்டி கூட அந்த பாடலை வந்து எழுதணும்னா எழுதிக்கலாம். வாங்க இந்த பா இந்த பாடத்தோடைய சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படிங்கிற பயிற்சி புக் பேக் கொஸ்டின்ஸ் வித் ஆன்சர்ஸோட பார்க்கலாம். தாய்மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம். இதுக்கு விடை என்ன? ஆப்ஷன் பன்மை, மேன்மை, பொறுமை, சிறுமைன்னு கொடுத்துருக்காங்க. நல்லா யோசனை பண்ணி எழுதுங்க. தாய்மொழியில படித்தால் நம்ம என்ன பண்ணலாம்? பொதுவா நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் நம்ம செலக்ட் பண்ணுவோம். ஆனா வந்து நிறைய பேர் இங்கிலீஷ் மீடியம் தான் செலக்ட் பண்ணுவோம். ஆனா நம்மளுடைய ஓன் லாங்குவேஜ் என்னவோ, ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ், நம்மளுடைய முதல் மொழி அதுதான் நம்ம தாய்மொழி. அந்த தாய்மொழியில ஒரு விஷயத்தை நம்ம படிக்கும்போது அது நம்ம மனசுல ஆழமாவும் பதியும், நம்மளுக்கு முழுவதுமாகவும் புரியும். நம்ம அத நம்ம வந்து அதுல வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. அப்ப தாய்மொழியில் படித்தால் என்ன பண்ணலாம்? நம்ம மேன்மை அடையலாம். சரியான பதில் என்னது? மேன்மை. எழுதிக்கிட்டீங்களா? டெஸ்ட் சீரியஸ்ல இது எல்லாமே நம்ம கேட்போம். நீங்க கண்டென்ட் கவனிக்கிறீங்கன்னா இன்னைக்கு டெஸ்ட் சீரியஸை அடிச்சிருங்க, சரியா? எத்தனை கொஸ்டின் கொடுக்காம அந்த கொஸ்டின் அடிச்சு பார்த்துருங்க. டெலகிராம்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கி விட்டது. இது பொதுவாக எல்லாம் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஆப்ஷன் சொல்றேன். மேதினி, நிலா, வானம், காற்று.
சரியான பதில் மேதினி. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் எது சுருங்கிருச்சான்? உலகம். அப்ப மேதினி. இந்த இடத்துல மேதினின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து செந்தமிழ் எப்படி பிரித்து எழுதணும்? செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எது அப்படிங்க. எதுங்கிறதெல்லாம் அந்த டேஷ் போட்டிருக்காங்களா, அங்கதான் எதுன்னு கேட்குறேன். இது செந்தமிழ் எப்படி பிரித்து எழுதுவீங்க? செம்மை கூட்டல் தமிழ். ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, பதிலையே நான் சொல்லிடுறேன், எழுதிக்கோங்க. செம்மை கூட்டல் தமிழ். அடுத்து பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எது? பொய் அகற்றும் பிரித்து எழுதுக. பொய் கூட்டல் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். அடுத்து பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது எது? பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பாட்டிருக்கும். பாட்டிருக்கும் எழுதிக்கோங்க, பாட்டிருக்கும். ஆப்ஷன் முதல்ல இருக்குல்ல அதான். அடுத்து எட்டு கூட்டல் திசை சேர்த்து எழுத கிடைப்பது எது? சேர்த்து எழுதுக. எட்டு திசை. எது வரும்? எட்டு திசை. சரியான பதில் எட்டு திசை.
Champions Academy Triple C coaching centre per மந்த்துக்கு ஐநூறுரூபா கட்டி டெஸ்ட் சீரியஸ் நீங்கள் எழுதுகிற அளவுக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் இந்த வீடியோவில். tntet tnpsc ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கு நீங்கள் தயாராகணும் அப்படின்னா டெஸ்ட் சீரியஸ் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி டெஸ்ட் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஸோ பெர் மந்த்துக்கே உங்களுக்கு ஐநூறுரூபா தான்.
மாதத்திற்கு ஐநூறு ரூபாய் செலுத்தி
டெய்லி நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கலாம் இருக்கலாம். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க தான் உங்களால் வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் டெஸ்ட் சீரியஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். tntet ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, tnpsc ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, tnpscல எல்லா குரூப் எக்ஸாம்ஸ்க்குமே tntetல பேப்பர் ஒன் பேப்பர் டூ எல்லாமே கவர் பண்ணி தான் நம்ம வந்து டெஸ்ட் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ டெய்லி நீங்கள் டெஸ்ட் அடிக்கணும்னா நம்ம Champions Academy Triple C coaching சென்டரில் கால் பண்ணி அட்மிஷனை கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. Nine double four double two five seven five nine five. Admission time அப்படின்னா nine A M to five P M.
Practice makes a man perfect.
Practice practice practice. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக உங்களால் பாஸ் பண்ண முடியும். அதுக்காக தான் நம்மளுடைய Champions Academy Triple C coaching centre உங்களுக்காண்டி வேலிட் கொஸ்டின்ஸ் டெய்லி உங்களுக்கு டெஸ்ட் சீரீஸில் கொடுத்துட்டு கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்குரிய அட்மிஷன்ஸ் வந்து tntet tnpsc ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குரிய பேட்ச் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் test series. So admissions time சொல்லிட்டோம், nine A M to five P M. Number nine double four double two five seven five nine five. Admission confirm பண்ணிக்கோங்க. மந்த்லி ஃபைவ் ஹண்ட்ரட் தான். டெய்லி டெஸ்ட் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, அப்பதான் உங்களால ஜெயிக்க முடியும்.